என்ன தலைவர் போ- போட்டியில் நீங்க இல்லைன்றீங்க, அது என்ன காரணம்?
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைண்ணே. பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளோதான். இதில் போட்டி எங்கே வந்துச்சு? அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய், சாரிங்கண்ணே, ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்போ போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா? வேறங்க
அதிமுக கூட்டணிக்காக மட்டும்தான் வந்து அந்த போட்டியில நான்
அதெல்லாம் பேசுவோம் தலைவர், அதை ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாம் பேசுவோம். தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம். சொல்லுங்கண்ணே, அந்த டா அந்த கேள்வி கேளுங்கண்ணே, முக்கியமான கேள்வி.
விரைவில் உங்களை விரைவில் உங்களை மத்திய அமைச்சரை பார்க்கலாமா?
தலைவா, இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா. ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுலேயே இருக்கீங்க? டெல்லி போனால் ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்புகிற ஆள் நான். அதனால் எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்கே தான் உங்கள் முன்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பேன். அண்ணா, ஏன் தலைவா என்ன என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அதுக்குள்ளே மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனாக இருப்பேன், மறந்துடுவீங்க மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதில் சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும். இந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம், பல விஷயத்தை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக் முக்கியம், மக்களுக்கு முக்கியம். மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா? அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு தொண்டனாக கட்சி சொல்கிற பணியை பாட்டு செஞ்சுட்டு போகிறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.